ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வெக்கேஷனுக்காக நாங்கள் வந்து சென்னை போயிருந்தோம். அங்கே போய் என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறோம். நிறைய வீடியோஸ் வந்து எடுத்து வச்சுருக்காங்க, எடிட் பண்ணாமல் இருக்குது. பட் கண்டினியூஸாக போடுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். நிறையா பேர்த்துக்கு தெரியும், நம்ம இன்ஸ்டியூட் ஓப்பன் பண்ணியிருந்தோம். தென் வெக்கேஷனில் வந்துட்டு எனக்கு சம்மர் கிளாஸஸ் எல்லாம் இருந்துச்சு. ரொம்ப ஹெக்டிக்காக போனதுனால வீடியோஸ் எடிட்டிங்க்கு உட்காரவே டைமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சுங்க. பட் இன்னி கொஞ்சம் ஃப்ரீயாக ஆகிடுவேன். இன்னி ரெகுலர் கிளாஸஸ் மட்டும்தான் இருக்குங்கிறதுனால நம்மளோட வீடியோஸ் வந்து ரெகுலராக போடுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். தென் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அன்னைக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சம்மர் கேம்ப் முடித்து செகண்ட் டே நாங்கள் வந்துட்டு சென்னை கிளம்பியிருந்தோம். மத்தியானம் இங்கே கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 3 o'clock வந்து ட்ரெயின் பிடிச்சி சென்னை ரீச் ஆகிறப்போ 11 o'clock கிட்ட ஆயிடுச்சுங்க. நம்மளோட கோயம்புத்தூரில் செம்ம மழையாக இருந்துச்சு, குளிராக இருந்துச்சு. அதனால எல்லாருமே ஜர்க்கின் எல்லாம் போட்டு வந்திருந்தோம். பட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து சென்னையில் செம்ம வெயில் இருந்தாலும் ஓகேன்னு சொல்லி கிளம்பி வந்தாச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங். அன்றைக்கி நைட்டு வந்தோடனே மாமா வந்து டிஃபன் எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. வந்து சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் மார்னிங் எங்கே கிளம்புறோன்னு பார்த்துட்டிங்கன்னா பாண்டிச்சேரி தாங்க போயிருந்தோம். இங்கே சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி கிட்ட அப்படிங்கிறனால முன்னாடியே மாமா வந்து ரூம் எல்லாம் புக் பண்ணிட்டாங்க. ஏன்னா பாப்பா தம்பி எல்லாத்தோட ஸ்கூல் டைமுமே பொறுத்து தான் வந்து இது வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ எனக்குமே சம்மர் கேம்ப் முடித்தோடனே நாங்கள் கிளம்பியிருந்தோங்க. போகிற வழியில் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உப்பெல்லாம் வந்து ரெடி பண்ணுறதெல்லாம் பார்த்தோம். இங்கேருந்து சென்னையிலேருந்து கேப் புக் பண்ணி போயிருந்தோங்க. அங்கே ரூமுக்கு போனோடனே 2 பேரும் ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கேருந்து மார்னிங் ஒரு 10 o'clock போல் கிளம்புனோம். பாண்டிச்சேரிக்கு ஒரு 12 கிட்ட போய் ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனோடனே ரூமுக்கு போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு அங்கேருந்து ரெடியாகி எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு அங்கே வந்து விநாயகர் கோயில் வந்து ஃபேமஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த விநாயகர் கோயில் போங்க அப்படின்னாங்க. இதுதாங்க அது அருள்மிகு மணக்குள விநாயகர் டெம்பிள் தான் ஃபஸ்ட்டு போயிருந்தோம். அங்கேயுமே போய் சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறமா வெளியே வந்துட்டு ஃப்ரெஞ்ச் காலனி, அதுக்கப்புறமா இங்கே ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்த ஒரு விஷயம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ப்ரெட் அண்ட் சாக்லேட்னு சொல்லிட்டு ஒரு பேக்கர்ஸ் தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. தென் அம்மாவுக்குமே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும், அப்பா பாஸ் ஆனதுக்கப்புறமா எங்கேயுமே இதாகவே இல்லைங்க. அம்மா ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஓகேஷாக தான் இருந்தாங்க. அவங்க வந்து கொஞ்சம் மைண்ட் செட் வந்து கிளியர் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி தான் கூட கூப்பிட்டுட்டு வந்திருந்தோம். வரவே மாட்டேன்னாங்க. நாங்கள் எல்லாரும் அடம் பிடிச்சி நீ வந்தே ஆகணும்னு சொல்லி கூப்பிட்டு போனோம். நிறைய இடங்கள் சுற்றி பார்த்தோங்க. பாண்டிச்சேரியில் இவ்வளோ பிளேசஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. தென் எப்போவுமே எங்கள் மாமா வந்து வெக்கேஷன் பிளான் பண்ணாங்கன்னா குழந்தைங்க என்ஜாய்மெண்ட்டோடு சேர்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுலையுமே எப்போவுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க, எது ஒன்று செஞ்சாலும் அதில் வந்து நம்ம என்ஜாய்மெண்ட்டும் இருக்கணும், அதே சமயம் குழந்தைங்க என்ன படிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்துட்டு கூப்பிட்டு போய் காமிச்சாங்க. சர்ச்சில் நாங்கள் போனப்போ ப்ரேயர் நடந்துச்சு. அதுலேயுமே கொஞ்ச நேரம் உட்காந்து பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி பீச்சுக்கு போயிருந்தாங்க. பாண்டி மெரினா பீச் அங்கே போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் உட்காந்து இந்த டே இந்த இயர் ஃபுல்லாக என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி பேசிக்கிட்டோம். பேசிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே வந்துட்டு பாண்டியில் வந்துட்டு ஃபுட் ஸ்ட்ரீட் மாதிரி போட்டிருந்தாங்க. அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட் இருந்துச்சுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நானும் மாமாவும் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கிடச்சதுனால ரொம்ப ஜாலியாக இது பண்ணோம். அம்மா வந்து பாப்பா தம்பியை வந்து டேக் கேர் பண்ணிட்டாங்க. நானும் மாமாவும் வந்துட்டு நிறையா விஷயங்கள் பேசிட்டு ரொம்ப மிஸ் பண்ணோம். ரெண்டு பேருமே ரெண்டு பேர்த்தையுமே மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அது எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிவிட்டு தென் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து மெமரிஸ் வச்சுட்டு அன்றைக்கி நைட்டு அப்படியே போயாச்சுங்க. சாப்பிட்டு ரூம் போய் தூங்கியாச்சு. இது next day morning early morning ஒரு 6 o'clock கிட்டே இருக்குங்க. 5:30க்கே அங்கெல்லாம் வந்து மார்னிங் மாதிரி ஆயிடுது. 6 o'clock அப்போ நல்லாவே சூரியன் வந்துடுதுங்க. தென் போயிட்டு அங்கே போய் கொஞ்ச நேரம் பீச்சில் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தங்கியிருந்த ரெசார்ட்டுக்கு பக்கத்துலேயே பீச் இருந்துச்சுங்க. ஸோ அங்கேயுமே போயிட்டு நான் பாப்பா தம்பியெல்லாம் கொஞ்ச நேரம் கால் நனைச்சிட்டு இருந்தோம். நாங்கள் போயிருந்தப்போ புயலுங்கிறனால அதுக்கான இதுவுமே கொடுத்துருந்தாங்க, எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. ஸோ கடலில் ரொம்ப தூரம் உள்ளே இறங்காதீங்க நாங்கள். தென் மாமா வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் உள்ளே போய் கொஞ்ச நேரம் விளாண்டோம். அதுவுமே எங்களால் ரொம்ப நேரம் நிற்க முடியலங்க. ஏன்னா தண்ணி அலை வந்து அவ்வளோ ஸ்பீடாக வந்து அடிச்சிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் பேர் வந்து அங்கேயே ஃபிஷ்ஷு வந்து பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக வந்து வலையிலேருந்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வாங்கி கொடுத்தா பக்கத்துலேயே வந்து குக் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணியிருந்தோம்னா ஃபிஷ்ஷு, கிராபு, ஸ்குவிட்டெல்லாம் வாங்கி கொடுத்துருந்தோம். அவங்க சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இதில் என்ன ஒரு பெரிய மைனஸ்னால், இது எல்லாத்தையுமே நான் வீடியோ எடுத்தேனான்னு கேட்டிங்கன்னா சிலது வந்து எடுத்திருந்தேன், சிலது வந்துட்டு அம்மா ஃபோனில் இல்லாட்டி இவர் ஃபோனில் மாற்றி மாற்றி எடுத்திருந்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ என்கிட்ட இருக்கிறதெல்லாம் நான் வந்து இதில் போட்டிருக்கேன். இன் ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் வந்து எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. நல்லா ஜாலியாக விளாண்டோம். எங்கள் மாமா வந்து ரெண்டு பேரும் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கேர்ஃபுல்லாக பிடிச்சிக்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அங்கேருந்து வந்து திருப்பியுமே ரெஃப்ரெஷ் ஆகி ரெடி ஆகிட்டு எங்கே போகணுன்னு பார்த்துட்டிங்கன்னா அங்கேருந்து கிளம்பி நேராக வந்துட்டு ஆரோவில்னு சொல்லி ஒரு பிளேஸ்க்கு தாங்க போயிருந்தோம். அங்கேயுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. 60 கண்ட்ரீஸ்லேருந்து அங்கே வந்து பீப்புள்ஸ் வந்து ஜாயின் ஆகி இருக்காங்க. அங்கே இருக்க ஒரு ஒரு கல்ச்சரோட இதையுமே ரெப்ரசன்டேட் பண்ணுற மாதிரி நிறைய திங்ஸ் எல்லாம் இருந்துச்சுங்க. நிறைய விஷயங்கள் வந்து மாமா சொல்லி கொடுத்தாங்க. இதெல்லாம் இங்கேருந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட பிளேஸுமே அவ்வளோ ப்ளசண்ட்டாக, அவ்வளோ ஏக்கரா லேண்டில் வந்துட்டு அவ்வளோ ஃப்ரூட்ஸு, நிறையா varieties of fruits, then different different கண்ட்ரீஸ்லேருந்து கொண்டு வந்து விளைய வச்ச தென் வெஜிடபிள்ஸு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் அங்கே நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க எங்களுக்கு. அது இதெல்லாம் தான் மாமாட்ட எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து அந்த ஏரியாவில் ஃபிஷ்ஷு கிராபெல்லாம் ரொம்ப சீப் ரேட்டில் இருந்துச்சு. அந்த ஒரு பேனில் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த ஃபிஷ் ஃபுல்லாகவே 100 ருபீஸ் தான் சொன்னாங்க. மேபி அவங்க டைரெக்டாக பிடிச்சிட்டு வந்து கொடுக்கறதுனால, அங்கேயே வாங்குறதுனால அவ்வளோ ரேட் வந்து கம்மியாக இருந்துச்சான்னு தெரியல. ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. சில கிராபெல்லாம் வந்து உயிரோடவே இருந்துச்சுங்க. அதெல்லாம் பாப்பா தம்பியெல்லாம் பார்த்து செம எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாங்க. நான் எப்போவுமே எல்லாத்துக்கிட்டேயும் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஒரு வருஷம் ஃபுல்லாக நம்ம வந்து நம்மளோட ப்ரெஷர், ஒர்க் ப்ரெஷரு எல்லாத்தையும் வந்து மைண்டில் வச்சு ஓடிட்டே இருப்போம். இது அந்த இயரில் ஒரு 2 டேஸ் இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரேக் எடுத்துக்கோங்க. எல்லா இதுலேருந்துமே பிரேக் ஆகிட்டு ஃபோனை வந்து நாங்கள் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு, அதாவது ஒர்க்கிங் ஃபோனை வந்து எந்த கால்ஸ்க்குமே ரிப்ளை கொடுக்க மாட்டேன். முன்னாடியே நான் வந்து இன்ஃபர்மேஷன் போட்டுருவேன். போட்டுட்டு அந்த 2 டேஸ் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபேமிலி டைமாக எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி தம்பிக்கிட்டேயுமே பேசணும், என்னெல்லாம் அவர் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத. இதே மாதிரி நீங்களுமே உங்கள் குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் அவங்களுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு 2 டேஸ் அவங்களுக்காக இது பண்ணுங்கள். இப்படி நம்ம வெளியூர் போய் தான் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இப்போ நமக்கு அஃபோர்ட் பண்ண முடியும்னா கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி அஃபோர்ட் பண்ணி நம்ம போகலாம். இல்லை எங்களுக்கு இவ்வளோ அஃபோர்டெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கோயில் கூப்பிட்டு போங்க, அதுவே அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான விஷயமா இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு வாங்கி கொடுங்க, அதுவும் ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு 2 டேஸ் அவங்களுக்காக மட்டுமே ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா குழந்தைகளுக்குமே பாண்டிங் வந்து அதிகமாகும். இவங்க அப்பா அப்படிதாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த 2 டேஸ் வந்து குட்டீஸ்க்கு வந்து ஒன்று ஒன்றா இதுதான் இந்த ஆரோவில் பிளேஸு. இங்கே ஒரு ஒரு விஷயத்தையும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த பிக்சர்ஸில் என்ன போட்டிருக்காங்க, என்னெல்லாம் வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, இங்கே எப்படி யூனிவர்சல் பாயிண்ட் வந்து இங்கே எப்படி ஆக்சஸ் ஆகுது, இதெல்லாம் சொல்லித்தரப்போ நானே ஒரு விஷயம் மாற்றி சொன்னேன்னா பாப்பா வர வர சொல்கிறா, அது அப்படி இல்லைம்மா இது இப்படி அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ அதை வந்து அவள் அப்சர்வ் பண்ணியிருக்கான்னு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேங்க. அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து அட்மையர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்படி நம்ம குழந்தைங்க கூட வந்து வெக்கேஷன் போகிறப்போ அவங்களுக்கு லைஃப் டைம் இந்த இடத்துக்கு எப்போ அவங்க போனாலும் அவங்க வந்து மெமரி பண்ணுவாங்க. டேடி இங்கே கூப்பிட்டு வந்திருக்காங்க, மம்மி கூட நம்ம இங்கே வந்திருக்கோம். அவங்க கிட்ஸ் கிட்ட அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் இந்த ஏஜில் நான் இங்கே வந்துட்டு போனேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மெமரிஸ் வந்து க்ரியேட் பண்ணோம். இதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இன்னும் ஒரு 1 or 2 டேஸில் திருப்பியுமே நம்மளோட ரெகுலர் லைஃப்குள்ளே என்ட்ரி ஆயிரும். அதுக்கப்புறம் என்ஜாய்மெண்ட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப கம்மியாயிடும். Because வந்து ஒர்க்கு அதுக்கப்புறமா அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் லைஃப்பில் அப்படிங்கிற அந்த டென்ஷன் அதுக்குள்ளே நம்ம உள்ளே போயிடுவோம். இந்த மாதிரி நீங்களுமே கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட ஒரு வெக்கேஷன் போங்க, அது பயங்கர சேஞ்சஸ் கொடுக்கும். ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குமே நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டை வந்து மந்த்லி எடுத்து வச்சுக்கிட்டே வருவாங்க மாமா. இது வந்து வெக்கேஷன் டைம் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ண போகிற அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு அதுலேயுமே நீங்கள் வந்து அதுவுமே நீங்கள் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா சடனாக ஒரு அமௌண்ட் வந்து நம்ம கையில் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. பட் இயர்லி வந்து மந்த்லி வரக்கூடிய சேலரிலேருந்து ஒரு ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் அமௌண்ட்டை வந்து எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வெக்கேஷன் டைமில் செமையாக ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி அன்றைக்கி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நிறைய இடங்கள் சுற்றி பார்த்துட்டு பேர்ட்ஸ் ஃபீடிங் பண்ணுற அந்த ஸ்பேஸ்க்கு போயிருந்தோங்க. மியூசியம் போயிருந்தோம். பட் இங்கே என்ன ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்னா, நிறைய இடத்துல வீடியோஸை ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறது கிடையாது. அதெல்லாம் இந்த மாதிரி இடங்கள் வந்து பேர்ட்ஸ் ஃபீட் பண்ண இடத்துல, மியூசியம்லலாம் உள்ளே வந்து மொபைலாக அலோவ் பண்ணல, எல்லாம் வெளியே வாங்கி வச்சுட்டாங்க. தென் ஆசிரமத்துலேயுமே ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி தான் உள்ளேயே விட்டாங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா ஃப்ரெஞ்ச் காலனியில் ஒரு இடத்துல வந்து காரைக்குடியில் வந்து பாண்டி ஃபுட் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீல் ஒன்று இது பண்ணியிருந்தாங்க, காம்போ. ஸோ அதுதான் நான் மாமாவும் ஆர்டர் பண்ணியிருந்தோங்க. அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஒரு ஒரு நாங்கள் வந்து ஃபிஷ், அதாவது சீ ஃபுட்டு தாலி எடுத்திருந்தோம். இதே இது வந்து சிக்கன் மட்டன் இதுலேயுமே இருந்துச்சு. நாங்கள் ஏன் சீ ஃபுட் எடுத்தோன்னா, பாப்பாக்கும் தம்பிக்கும் சீ ஃபுட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அங்கே அதுவுமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணோன்னா, திருப்பியுமே ஈவினிங் போல் திருப்பி பீச்சுக்கு போனோம். இதில் என்ன ஒரு பெரிய ஸ்பெஷல்னால், எங்கள் அம்மா வந்து அங்கே போயிட்டு குழந்தைய விட குழந்தையா மாறிட்டாங்க. பாப்பா தம்பி எப்படி கண்ட்ரோல் பண்ணி கூப்பிட்டு வந்தோமோ அது மாதிரி அம்மாவை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. மண்ணில் சரிக்கு சரியாக குழந்தைகளோட உட்காந்துட்டு வீடு கட்டி விளையாண்டு அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு இருக்க ப்ரெஷரில் அந்த ஒரு 2 to 3 hours வந்து அவங்களுமே குழந்தையா மாறி எல்லாத்தையுமே மறந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அதை பார்க்குறப்ப எங்களுக்குமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சு. ஓகே அம்மா ஓகே ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுச்சு. தென் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா யார் வீடு பெருசாக கட்டுவாங்க, இதுதாங்க அந்த காம்படிஷன் நடத்திட்டு இருந்தாங்க. மாமா வந்து சில்லி, அதுக்கப்புறம் அங்கே வந்து கிடைக்கக்கூடிய அந்த பீச் சைடில் கிடைக்கக்கூடிய ஃபுட்டெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. எல்லாமே டேஸ்ட் பண்ணிவிட்டு அந்த 2 டேஸ் இப்படி தாங்க போய்கிட்டே இருக்குது. நான் ஸ்டில் இன்னும் வந்து சென்னையில் தான் இருக்கேன். கண்டிப்பாக சீக்கிரமாக நம்ம கோயம்புத்தூர் வந்துடுவோம். வந்ததுக்கப்புறமா நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையுமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது நான் இங்கே பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். முடிஞ்சால் நாளைக்கு காலையில் இருந்துட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத முடிஞ்ச அளவுக்கு நான் ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நான் உங்களை மிஸ் பண்ணேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு பிஸ்னஸ்மே நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதையுமே நான் சீக்கிரமாக ரிவீல் பண்ணுறேன். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எப்போவுமே வேணும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.